ரெண்டு மயில் பாருங்கள். நைட்டு ஆனால் தென்னை மரத்தில் ஏறி படுத்துக்க வேண்டியது, பகலில் ஆனால் கீழே வந்து தண்ணியை குடிச்சிட்டு வயலில் இருக்கிற சோளம் திங்க வேண்டியது. அப்படியே ஜாலியாக இருக்கும் இங்கேயே சுற்றிக்கிட்டு. இங்கே ஒன்று இந்த பாருங்கள், வாய்க்காலில் தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கோம். மயில் வயலில் இருக்கிற சோளத்தை பூரா தின்னுபிட்டு ஜாலியாக ஓடுறத பாரு. ஓடுது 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 ஓடுது. தண்ணியை குடிச்சிட்டு போ மயில். ஆளை கண்டா ஓடுறது, அப்புறம் ஓடியாந்துடுறது. ஆ வா, வந்து தண்ணி குடி வா. உன்னை யார் தண்ணி குடிக்க வேணாம்னா ஓடுற தண்ணியை குடிக்க போகிற. ம் ஆள் இருக்காங்கன்னு வரமாட்டேங்குது, அப்படியே போகுது. என்ன பார்க்குற? வா வா, வந்து தண்ணி குடிச்சிட்டு போ வா.
ஏன்டா தண்ணி குடிக்க கூப்பிடுற?